என்னோடய பீட்டா ஃப்ரைக்கு வினிகர் eel feed பண்ணுறதுக்காக சிரஞ்சி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வினிகர் ஈலுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்ட கல்ச்சர் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய வினிகர் eel இருக்குது. இந்த பாட்டிலோட நெக்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நைலான் பஞ்சு எடுத்து உள்ளே வச்சுட்டு அது மேலே தண்ணி விட்டோன்னா ஆக்சிஜனுக்காக வினிகர் eel எப்படின்னா பூந்து வந்துடும். பாட்டிலுக்கு மேலே ஓவர் ஃப்ளோ ஆகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் வினிகர் eel எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டில் ரொம்ப அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தான் வினிகர் eel எல்லாம் மேலே வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
Five minutes later.
நண்பர்களே, ஒரு சின்ன பிரச்சனை ஆகிப்போச்சு. நைலான் பஞ்சை கொஞ்சமாக வைக்கிறதுக்கு பதிலாக ஆர்வத்தில் கொஞ்சம் அதிகமாக வச்சிட்டேன். நம்ம வினிகர் ஈலால் வெளில வர முடியல. அதனால என்ன பண்ண போகிறேன்னா, அந்த பஞ்சில் இருக்க வினிகர் eel எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு நல்லா ஷேக் பண்ண போகிறேன். அவங்க அதுக்கு மாறினதுக்கப்புறம் அதை எடுத்து ஃபீட் பண்ண போகிறேன். நண்பர்களே, ஃபைனலி பார்த்தீங்கன்னா வினிகர் eel எல்லாத்தையும் இதுள்ள பிடிச்சி போட்டேன். இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கேமராவில் தெரிய மாட்டேன்றாங்க. டேங்க்கில் விட்டுட்டு தெரியுறாங்களா இல்லையான்னு காமிக்கிறேன் இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வினிகர் eel எல்லாத்தையும் அப்படியே எடுத்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். நண்பர்களே, புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுன்ற மாதிரி நம்ம பீட்டா ஃபிஷ் எல்லாரும் விரட்டி விரட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க வினிகரியில். உங்கள் எல்லாருக்கும் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். புழு மாதிரி நீந்தி நீந்தி ஓடுதில்ல, அது எல்லாமே வினிகரில் தான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.